இதனுடைய பழங்கள் மேலை நாட்டில் அதிகமான விலைக்கு விற்கிறாங்க. இது ஒரு மல்டி விட்டமின். இன்றைக்கி ஒரு மல்டி விட்டமின் மாத்திரை என்ன வேலை செய்யுதோ அந்த மல்டி விட்டமின் மாத்திரை செய்யக்கூடிய வேலையை இந்த பழம் செய்யும். இது மஞ்சளாக இருக்கும். சாப்பிடும்போது 9th kids 8th கிட்ஸ்க்கெல்லாம் இது ஸ்நாக்ஸாக இருந்தது. பாக்கெட்டில் பறித்து போட்டோம்னா அதான் சாப்பிடுவோம். அற்புதமான மூலிகை. இந்த பழங்களை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வரலாம். இந்த கீரையை பறித்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், கோழைகள் வெளியேறும், சளி வெளியேறும், சளி சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். ஆஸ்துமா வீசிங் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். அடுத்தது வெரிகோஸ் வெயின் உள்ளவங்களுக்கு இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது வெரிகோஸ் வெயின் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க, நரம்பில் ரத்தம் சர்க்குலேஷன் இல்லை தடைப்படுதுன்றவங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். சுகர் உள்ள பேஷண்ட்டுகளுக்கு அற்புதமாக வேலை செய்யும். இதை தொடர்ந்து சாப்பிடும்போது சுகர் படிப்படியாக குறையும். ஹை பிபி இருக்கிறவங்க இதோட பீர்க்கங்காயை போட்டு சமைச்சு சாப்பிட்டு வரும்போது ஹை பிபி படிப்படியாக குறைஞ்சி நார்மல் ஆகும். ரத்த சோகை உள்ளவங்க இதை தாராளமாக பயன்படுத்தலாம். வலி, வீக்கம், மூட்டு வலி, முதுகு வலி இருக்கிறவங்க தாராளமாக செஞ்சு சாப்பிட்டு வரும்போது வலி, வீக்கம், மூட்டு வலி, முதுகு வலி, L4 L5 சம்மந்தமான பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகும். அதே மாதிரி பித்தம் அதிகமாகி தலையெல்லாம் வலிக்குது, கண்ணெல்லாம் எரியுதுன்றவங்களுக்கு இந்த கீரையை தொடர்ந்து சமைச்சு சாப்பிட்டு வரலாம். இந்த சொடக்கு தக்காளியில் இன்னும் எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. இது ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக வேலை செய்யும். இதில் இருக்கிற விட்டமின் மினரல் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ஏற்றது. இது போல் அருமையான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.